ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மிதுனம் ராசிக்கான ஆவணி மாத கோச்சார கிரக நிலை நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் சுகஸ்தானாதிபதியுமான புதன் பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் நிற்கிறார். அப்போது இரண்டாம் இடத்திலே புதன் நிற்பது ஒரு யோக பலன். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நம்ம எடுத்துக்கலாம். அது இரண்டாம் இடம்ங்கிறது புதன் பகவானுக்கு யோக பலன் தரக்கூடிய இடம் கோச்சார நகர்வுகளின் அடிப்படையில். அதன்படி பார்க்கும் பொழுது புதன் வந்து உங்களுக்கு நல்ல யோக பலன் தருவார். அதாவது பேனா பேப்பர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், மேலும் தரகு தொழில் செய்பவர்கள். தரகு தொழில்னா பொருள் வாங்கி விற்பது, இடம், மனை, வீடு, வாகனம் இது மாதிரியானதை வாங்கி விற்கிறது. அதாவது கமிஷனுக்கு நீங்கள் தொழில் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யோக பலன் தரும், நல்ல தன வரவு கிடைக்கப்பெறும். அதே போல் உங்களுக்கு இந்த ஆசிரியர் தொழில் செய்பவர்கள் மற்றும் பத்திரிகை துறை, பொதுமக்கள் சம்பந்தமான துறை, செய்தித்துறை, தொலை தொடர்பு இது மாதிரியான தொழில் செய்பவர்கள், அது சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், அது சம்பந்தமான உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரும். மேலும் உங்கள் ராசிக்கு அந்த இரண்டாம் இடத்திலே புதன் இருந்தாலும் இரண்டின் அதிபதியான கடகத்தின் அதிபதியான சந்திரன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடமான ரிஷபத்தில் உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்திலே பேச்சிலே அதிவேகம் இருக்கும். அதே நேரத்தில் பேச்சிலே வந்து ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு காரியத்திற்காக பேசி அந்த காரிய சாதனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. யார்கிட்ட எப்படி பேசணுமோ அதற்கு தகுந்தாற் போல பேசி உங்கள் காரியத்தை நீங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சூரியன் மற்றும் கேது இணைவு, சூரியனும் கேதும் இணைவு பெற்று உபஜயஸ்தானம் பெறுகிறது. அப்போ அந்த மூன்றாம் இடம்ங்கிறது வந்து வெற்றி ஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம். தைரிய வீரியத்திற்கு குறைவு இருக்காது. அதே போல் அரசு உத்தியோகம் செய்பவர்கள், அரசியலில் ஈடுபடுபவர்கள், அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவி, ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா அரசு அனுகூலம் பெற்ற தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் தரும். மேலும் பார்த்தீங்கன்னா தங்க நகை தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான யோகமான பலன் கிடைக்கும்.
அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த மாணிக்க கற்கள் விற்பனை மற்றும் தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை தரும். இந்த மூன்றாம் இடம் கேதுவும் இணை பெற்று நிற்கிறதுனால இதுவரைக்கும் கஷ்டத்தையே அனுபவித்து கொண்டிருந்தவர்கள், அனைத்து விதத்திலுமே ஒரு பாதிப்பை அனுபவித்தவர்களுக்கு இந்த சூரியன் நல்ல யோக பலனையும் கேதுவுடன் இணைவு பெற்று தரப்போகிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேது நின்ற ஸ்தானாதிபதி கேதுவுடன் இணைவு பெறுவது, அவருடைய ஜென்மத்திலே ஆட்சி பெற்று இணைவு பெறுவது இன்னும் யோக பலனை தரும். நல்ல முன்னேற்றமான யோக பலன் மட்டுமல்ல, எடுத்த காரியங்கணத்திலும் வெற்றி கிடைக்கும். இதுவரை தடை தாமதங்கள் அது மாதிரியான ஒரு அனுபவத்தை பெற்றவர்களுக்கு இந்த தடை தாமதங்கள் மாறும். தடை தாமதம் மாறி அனைத்திலுமே, அதாவது காரிய தடங்கல்களும் இருக்காது. அனைத்துமே எடுத்தவுடன், அதாவது அந்த முயற்சி எடுத்த உடனே வெற்றி கிடைக்கக்கூடிய யோக பலன். வேலையாட்கள் நல்ல ஒரு வேலையாட்கள், விசுவாசமான வேலையாட்கள் இருப்பார்கள். முதலாளித்தன்மை என்ற ஒரு அமைப்பு ஏற்படும். இது வரைக்கும் நீங்கள் ஒரு இடத்துல உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்க, அல்லது வந்து ஒரு இடத்துல வந்து அடிமை தொழிலாக இருக்கிறீங்க அப்படின்னா, இந்த காலகட்டத்துக்கு பிறகு முதலாளித்துவம் என்கிற ஒரு அமைப்பை தரும். அதே நேரத்தில் தொழில் செய்பவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல சிந்தனைகள், நல்ல யோசனைகள் இதெல்லாம் தோன்றி அந்த யோசனைகள் சிந்தனைகளை நீங்கள் செயல்படுத்துவதன் மூலம் நல்ல முன்னேற்ற பலன் கிடைக்கப் போகிறது. தொழில் முன்னேற்றம், தொழில் மேன்மை போன்றவை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தாய் சம்பந்தப்பட்ட கவலையில் இருப்பவர்கள், இந்த தாய்க்கு ஏதாவது உடல்நலக் கோளாறு, அதனால பாதிப்பு இருக்குது, அதனால் ஒரு மருத்துவ செலவு இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு, இந்த மருந்துகளுக்காக மாதம் ஒரு தொகை செலவிடுவது, இது மாதிரியான அமைப்புகள் எல்லாமே மாறி இந்த மருத்துவ செலவுகள் நின்றுவிடக்கூடிய அமைப்பையும் தரும். இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இந்த வெற்றிகரமான ஒரு நல்ல முன்னேற்றமான பலனை தரக்கூடிய அமைப்பு. மேலும் விசேஷ காரியங்கள் நடத்துவதற்கான யோக பலனையும் தரும். வீட்டிலே தடைப்பட்ட விசேஷ காரியங்கள் நடக்கும். இதுவரை காரியங்கள் அனைத்தும் தடைபட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த விசேஷ காரியத்தை இந்த மாதத்தில் நடத்தி நல்ல ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ஜென்மத்திலே குருவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போ பூர்வீக சம்பந்தமான அனைத்து விதமான பலன்களும் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். அதாவது பூர்வீக சொத்து ஏதாவது உங்களுக்கு கிடைக்காமல் தாமதப்பட்டது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலன் உண்டு. அதே நேரத்தில் விரயங்கள் இருக்கும் கண்டிப்பாக. இந்த பன்னெண்டு கூடையவன் வந்து உங்கள் ஜென்மத்தில் இருந்தாலும் ஐந்து கூடையவனாகவும் இருப்பதனால சுப விரயங்கள் இருப்பதற்கான நல்ல யோகா அமைப்பு உண்டு.
கண்டிப்பாக விரயம் இருக்கும், ஆனால் அவை அனைத்துமே சுப விரயமாக இருக்கும். மேலும் குழந்தைகள் அவர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப்பெறும். குழந்தைகளுக்கு படிப்பிலே முன்னேற்றம், புத்திரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பது, உங்களுக்கு வேண்டியதை செய்வது, புத்திரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பது, இவை அனைத்துமே உங்களுடைய கிரக கோச்சார அமைப்பு தரப்போகிறது. இதே போல் உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு குடையவனும் ஆறு குடையவனும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்று குடையவனும், அதாவது விருச்சிகத்தின் அதிபதியும் மேசத்தின் அதிபதியுமான செவ்வாய் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான நாலாம் இடத்துல நிற்கிறதுனால வீடு மனை வாகன யோகம் உண்டு. கல்வியிலே நல்ல மேன்மை ஏற்படும். கல்வியிலே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கல்வி சார்ந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நல்ல யோக பலனை தரும். வீடு மனை வாகன யோகம் உண்டு. உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக துணை நிற்கக்கூடிய அமைப்பையும் தரும். போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு அதிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பையும் தரும். நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நீரினால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மேலும் பார்த்தீங்கன்னா லாபத்திற்கு குறைவு இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகத்திலே, நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்திலே, நீங்கள் செய்யக்கூடிய ஒரு தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. விவசாயத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக விவசாயம் நல்ல மகசூல், நல்ல மேன்மை தரக்கூடிய விவசாயமாக இருக்கும். விவசாயத்தினால் உற்பத்தியாகக்கூடிய பொருட்கள் அனைத்தும் அதிக அளவிலே எதிர்பார்த்த விலை உயர்வினால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் இந்த நான்காம் இடம்ங்கிறது பிரயாணத்தையும் குறிக்கும். பிரயாணங்கள் இருக்கும். அந்த பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு சுகப்பிரயாணமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நல்ல ஒரு எடுத்த முயற்சியை வெற்றி தரக்கூடிய பிரயாணமாக இருக்கும். அதாவது ஒரு தொழில் சார்ந்தோ, வியாபாரம் சார்ந்தோ, உத்தியோகம் சார்ந்தோ நீங்கள் பிரயாணம் மேற்கொண்டால் அந்த பிரயாணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி தரக்கூடிய பிரயாணமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பத்தின் அதிபதி உங்கள் ராசியிலே நிற்பது ஒன்று. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகரத்தின் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் நிற்பது ஒரு யோக பலன். நீதிமன்ற வழக்குகள், நீதிமன்றத்தினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக வரும். தீராத மனக்கவலையினால் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த மனக்கவலைகள் மாறும். மேலும் தேவையில்லாத ஒரு பயம் உள்ளுக்குள் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பயம் இருந்தவர்களுக்கு அந்த பயமும் மாறும்.
காரிய தடங்கள், காரிய தடை, காரிய தாமதம் இவை அனைத்துமே மாறும். அதே நேரத்தில் ஆறு கூடையவனான செவ்வாய் பகவான் நாலு கூடைய கன்னியிலே சுகஸ்தானத்தில் நிற்பதனால உங்களுக்கு இந்த ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பாதிப்பை தராது. அது வந்து உங்களுக்கு நற்பலனை தரும். நற்பலன்னா அதாவது வியாதிகள் அவதி அப்படிங்கிறது மாறும். இது வரைக்கும் உடல்நலக் கோளாறு, உடல் உபாதைகளால் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த உடல்நலக் கோளாறு, உடல் உபாதைகள் இனி இருக்காது. அதே நேரத்தில் கடன் தொல்லையால் அவதிப்பட்டவர்கள், கடன் வாங்கிட்டு அந்த கடனை வந்து அடைக்க முடியல, அது சரியான நேரத்தில் அந்த கடனுக்கு உண்டான வட்டியும் தர முடியல, அசலும் தர முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாதிப்பில் இருந்தவர்களுக்கு அந்த கடன் தொல்லைகள் சரியாகும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த கடன் தொல்லைகள் சரியாகக்கூடிய அமைப்பை தரும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் மாறும். எதிரிகள் வந்து உதிரிகளாகி விடுவார்கள். எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் மறைந்து விடுவார்கள் என்று சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பது எட்டு நம்ம பார்த்துட்டோம். அதாவது நீதிமன்ற வழக்குகளும் சாதகமாக வரும். அதே நேரத்தில் சிறு சிறு விபத்துகளை சந்தித்தவர்கள், இது வரைக்கும் வந்து பிரயாணத்தில் ஒரு சிறு சிறு விபத்துகளை சந்தித்தவர்கள் அனைவருக்கும் அந்த விபத்துகள் இனி இருக்காது. அனைத்து விதத்திலுமே பாதிப்புகள் மாறி யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை காட்டுகிறது இந்த ஆவணி மாதம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.